நம்முடைய செய்திக்கு ஆதாரமாக அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 16ஆம் அதிகாரத்தை திருப்பிக் கொள்வோம். முதல் 3 வசனங்களை நாம் வாசிக்கலாம். தீமோத்தேயை குறித்து சொல்லப்படுகிறது. அங்கே தீமோத்தேயு எனப்பட்ட ஒரு சீஷன் இருந்தான். அவன் தாய் விசுவாசமுள்ள யூதஸ்திரீ, அவன் தகப்பன் கிரேக்கன். அவன் லீஸ்திராவிலும் இக்கோனியாவிலும் உள்ள சகோதரராலே நற்சாட்சி பெற்றவனாயிருந்தான். அவனை பவுல் தன்னுடனே கூட்டிக் கொண்டு போக வேண்டும் என்று விரும்பி. இந்த வார்த்தை தான் கொஞ்சம் ஆச்சரியமான வார்த்தை. பவுல் தீமோத்தேயை பார்த்த உடனே விருப்பம். அதில் ஒன்றும் பெரிய ஆச்சரியம் இல்லை. ஆனால் அந்த வசனம் அமைந்த இடம் நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. ஏன்னா ஒரு 4-5 வசனத்துக்கு முன்னாடி தான் ஒரு பெரிய சண்டை. என்ன சண்டை? யாரை ஊழியத்துக்கு கூட கூட்டிகிட்டு போகிறது, மார்க்கை கூட்டிகிட்டு போகலாமா கூட்டிகிட்டு போக கூடாதா என்கிற ஒரு சண்டை. பர்னபா என்ன சொல்லுகிறார்? இந்த மார்க்கை கூட்டி கொண்டு போகலாம். வேதாகமத்தில் யோவான் என்று போட்டிருக்கும், ஆனால் அவருடைய முழு பெயர் ஜான் the mark. ஓகேவா? ஸோ யோவான் மார்க்குங்க தான் அவர் பேர். சரி, இந்த மார்க்கை ஊழியத்துக்கு கூட்டிகிட்டு போகலாமா போகக்கூடாதா? பவுல் சொல்கிறாரு ஊழியத்துக்கு வேண்டாம். பர்னபா சொல்கிறாரு இந்த மார்க்கை கண்டிப்பாக நம்ம கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பர்னபா கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன்லாம் பண்ணி பார்க்குறாரு, எதுவுமே வேலையாகவில்லை. ரொம்ப ஸ்ட்ரிக்ட். நான் ஊழியத்திற்கு ஒரு சகோதரனை கொண்டு செல்கிறேன் என்றால் அவர் பெரிய அப்போஸ்தலனோ மூப்பனோ கிடையாது, உதவிக்காரனாக அவனை கூட்டிச் செல்கிறேன் என்றால் அவன் எப்படிப்பட்டவனாய் இருக்க வேண்டும் என்பதிலே பவுல் மிக ஸ்ட்ரிக்டாக இருக்க, ஸ்ட்ராங்காக இருக்கிறார். ஏன் அவர் அந்த அளவுக்கு யார் ஊழியம் செய்ய வேண்டும், யார் உதவி ஊழியத்தை செய்ய வேண்டும் என்பதிலே மிக இதாக இருக்கிறாரு? ஏன்னா இவங்க மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும், அவ்வளவுதான். ஸோ இவனே வந்து ஒரு பயந்து விலகி ஓடக்கூடிய ஒரு மனிதனாக மார்க் இருந்தார் என்றால் இவர் எப்படி மற்றவர்களை திடப்படுத்த முடியும்? ஓகேவா? அதனால பவுல் அதுக்கு சம்மதிக்கவே இல்லை. கடைசியாக ஒரு முடிவு எடுத்தாங்க. என்ன? நீங்கள் ஒரு பக்கம் போங்க, நாங்கள் ஒரு பக்கம் போகிறோம். அப்படி எனக்கு ஒரு ஆள் வேண்டான்னு வந்த பவுலு இங்கே வந்த உடனே எனக்கு இவர் தான் வேணும் அப்படின்னு தீமோத்தேயை பார்த்த உடனே விரும்பி, அங்கே மார்க்க அவ்வளவு வேண்டாம் என்று சொன்னவர் இங்கே உடனே வந்து எனக்கு இவர் தான் வேணும் விரும்பி. லூக்கா அவ்வளோ சீக்கிரமாக அந்த வார்த்தையை பயன்படுத்த மாட்டார். இவரை கூட்டி கொண்டு போனார், அவரை கூட்டி கொண்டு போனார், சீலாவை கூட்டி கொண்டு போனார்னு தான் இருக்கும். ஆனால் இங்கே இவரை விரும்பி என் கூட எப்படியாவது வந்திருப்பா, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். அவ்விதமாய் பவுல் தீமோத்தேயுவை விரும்பியதற்கு என்ன காரணம்? இவர் ஊழியத்திலே நம்மோடு இருக்க வேண்டும் என்று விரும்பியதற்கு என்ன காரணம்?
அதை நாம் தியானிக்கும் பொழுது கர்த்தருடைய விசுவாசி எப்படியாக இருக்க வேண்டும், கர்த்தருடைய பிள்ளை எப்படியாக இருக்க வேண்டும் என்பதையும் நாம் புரிந்து கொள்ளலாம். அதனால தான் பவுலுக்கு என்ன வருது, ஒரு விருப்பம் வருகிறது. ஸோ தீமோத்தேயு குறித்து சொல்லும் பொழுது என்னென்ன காரியங்களை நாம் வாசிக்கிறோம்? முதலாவதாக முதல் வசனத்திலே பார்க்கிறோம், அங்கே தீமோத்தேயு என்னப்பட்ட ஒரு சீஷன். First of all he is a disciple. அவர் ஒரு சீடர், சாதாரண விசுவாசி கிடையாது. ஏதோ அவரும் கிறிஸ்தவத்திலே ஒருவராக இருக்கிறார் என்று கிடையாது. அவர் யார்? சீடர். சீஷன் என்கிற வார்த்தையானது இங்கே நாம் இப்போ ரொம்ப நம்ம எளிமையாக அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறோம். ஆனால் அவர்கள் வாழ்ந்த காலத்திலே சீஷர்கள் என்கிற வார்த்தையானது இன்னும் அதிக அர்த்தத்தை பொருந்திய ஒரு வார்த்தையாக இருக்கிறது. அவ்வளவு எளிதாக எல்லாரும் தங்களை சீஷர்கள் என்று அடையாளப்படுத்திக் கொள்ள முடியாது. நீங்கள் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் பாருங்க, 9ஆம் அதிகாரம் 26வது வசனம். சவுல் எருசலேமுக்கு வந்து சீஷருடனே சேர்ந்து கொள்ள பார்த்தான். சவுல் எருசலேமுக்கு வந்து சீஷருடனே சேர்ந்து கொள்ள பார்த்தான். இது இன்னும் ஆங்கில பார்த்தீங்கன்னா இவர் வந்து he want to join the disciples. அதாவது இன்றைக்கு நாம் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இவர்கள் வந்தார்கள், சபையில் சேர்ந்தார்கள் என்று சொல்லியிருக்க வேண்டும். உக்கடம் சபையில் சேர்ந்து விட்டார்கள், திருப்பூர் சபையில் சேர்ந்து விட்டார்கள், உடுமலைப்பேட்டை சபையிலே ஐக்கியப்பட்டு விட்டார்கள். சபை இல்லை, சபையில் சேர்ந்து விட்டார்கள் என்று சொல்லவில்லை, விசுவாசிக்க ஆரம்பித்து விட்டான் என்று சொல்லவில்லை. அவன் சீஷர் கூட்டத்தோடே சேர்ந்து கொள்ள பார்த்தான். உடனே அவங்களுக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, இவன் உண்மையிலே சீஷன் தானா? சீஷனா இருந்தா என்ன பண்ணலாம்? சீஷன் அப்படிங்கிற அந்த கூட்டத்தில் சேர்க்கலாம். நீங்கள் சீஷர் தானா என்று அவர்களுக்கு சந்தேகம் வந்தது. ஸோ அவ்வளவு எளிதாக சீடன் என்கிற பெயரை பெற்றுவிட்டு சீஷனாக இருந்துவிட முடியாது. நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் கூட அப்படித்தான் போதித்தார். அவருடைய அந்த கிரேட் கமிஷன் அப்படின்னு ஒரு சொல்லுவாங்களே, ஒரு கட்டளை, என்னது அது? மாபெரும் கட்டளை. சரி, கிரேட் கமிஷன் என்ன சொல்லுவோம்? நீங்கள் புறப்பட்டு போய், நம்ம புறப்பட்டு போகணுங்கிறது தான் பெரிய கட்டளைங்க. எப்படியாவது புறப்பட்டு போயிடணும். இல்லை, புறப்பட்டு போகிறத விட ரொம்ப முக்கியம் என்ன? அங்கே போய் சத்தியத்தை சொல்லி கற்றுக் கொடுக்குறீங்கன்னா அவர்களை சீஷராக்கி. புறப்பட்டு போகுதல் முக்கியம்தான், அங்கிட்டு போய் ஞானஸ்நானம் கொடுக்கறது முக்கியம்தான், கற்றுக் கொடுக்கறது முக்கியம்தான். ஆனால் இதனுடைய அவுட்புட் என்னவாக இருக்க வேண்டும்? அவர்கள் சீஷராக வேண்டும், கட்டாயமாய் சீஷராக வேண்டும், சீஷராக்கி. அது மட்டுமல்ல, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தொடர்ந்து அவருடைய ஊழிய காலங்களிலே யார் சீஷன் என்றும் அவர் கற்றுக் கொடுத்தார். சும்மா எல்லாரும் என்ன கிடையாது, சீடர்கள் கிடையாது.
தன்னை விசுவாசித்த யூதர்களை நோக்கி அவர் ஒன்று சொன்னார், இவர்கள் மட்டுமே மெய்யான சீடர்கள் என்று சொன்னார். ஐ மீன், விசுவாசித்த யூதர்களை பார்த்து உங்களிடத்தில் இது இருந்தால் நீங்கள் மெய்யான சீடர்கள் என்று சொன்னார். என்ன இருந்தால் மெய்யான சீடர்கள்? கொஸ்டின் என்ன அப்படின்னா, அவரை விசுவாசித்த சிலர் யூதர்கள் வந்து அவர் சொல்றதெல்லாம் நம்புறாங்க. அதுக்காக நீங்கள் என் சீடர் கிடையாது. நான் சொல்றதெல்லாம் நம்புறதுனால நீங்கள் என்ன கிடையாது, என்னுடைய சீஷர் கிடையாது. நான் சொல்லக்கூடிய உபதேசத்தில் நீங்கள் நிலைத்திருந்தால் மட்டுமே மெய்யான சீடர்கள், உண்மையான சீடர்கள். இல்லாட்டி பொய்யா. அப்படித்தான் அவர் சொல்றார். யோவான் 8ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தை வாசியுங்கள்.
இவைகளை அவர் சொல்லுகையில் அநேகர் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள்.
இவைகளை அவர் சொல்லுகையில் அநேகர் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள்.
விசுவாசம்
இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷர்கள். அப்போ நமக்கு ஒன்று புரியுது, சும்மா அவர் பின்னாடியே வந்து விசுவாசிட்டா மட்டும் அவர் சீஷர் நம்மளை சொல்லிடுறது இல்லை. ஓகே, வந்துட்டீங்க, அடுத்து ஒரே ஒரு இது பாக்கி இருக்கு. என்ன? அந்த உபதேசத்தில் நீங்கள் நிலைத்திருந்தால் மட்டுமே உண்மையான சீடர்கள். இப்படி பல இடங்களில் கிறிஸ்து யார் என்னுடைய உண்மையான சீடர், யார் என்னுடைய உண்மையான சீடர் என்று சொல்லிக்கொண்டே இருந்தார்.